தற்போதைய அண்மை செய்தி, Afghanistan இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐநூறாக அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Afghanistan இல் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐநூறாக அதிகரித்திருக்கிறது. காபூலில் இருந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் என்ற அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை ஐநூறாக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குடியிருப்பு கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி ஐநூறு பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், Afghanistan இல் ஏற்பட்டுள்ள இந்த கொடூர சம்பவம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
சிக்கந்தர், ஆப்கான்ல நேற்று நள்ளிரவு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்துல இப்போது வரைக்கும் ஐநூறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் இந்த தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. குறிப்பா ஆப்கான்ல நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு சக்தி வாய்ந்த அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது. குறிப்பா பாகிஸ்தானுடைய எல்லை அருகே அமைந்திருக்கக்கூடிய நாட்டினுடைய நகங்கர் மாகாணம் ஜலாலாபாத்தை மையமாக கொண்டு ஒரு எட்டு கிலோமீட்டர் ஆழத்துல இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோல்ல ஆறு என்ற அடிப்படையில உருவாகி இருக்கிறது. நிலநடுக்கத்தின் காரணமாக வீடுகள், கட்டடங்கள் முழுவதுமாக அதிர்ந்திருக்கக்கூடிய நிலையில அடுத்த இருபது நிமிடத்துல மீண்டும் ரிக்டர் அளவுகோல்ல நாலு புள்ளி ஐந்து என்ற அளவீட்டுல மீண்டும் ஒரு மற்றொரு நிலநடுக்கம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடுத்தடுத்த இரண்டு நிலநடுக்கத்தின் காரணமாக பெரும்பாலான கட்டிடங்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கக்கூடிய நிலையில ஆப்கான்ல பலி எண்ணிக்கை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பா Afghanistan உடைய நூர்குல், சோகி, வாட்பூர், மானோகி மற்றும் சபதரை உள்ளிட்ட பல மாவட்டங்கள்ல கடுமையான ஒரு சேதம் என்பது இந்த பலத்த நிலநடுக்கத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து மீட்பு பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த மீட்பு பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையிலே இடிபாடுகளுக்குள்ளாக இருந்து சிக்கியிருக்கக்கூடியவர்கள் மீட்கக்கூடிய பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஆப்கானில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. இதுல முக்கியமா ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இப்போது வரைக்கும், அதாவது இன்று காலை சமீபத்திய நேரத்தில் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் மட்டும் ஆப்கான்ல அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கங்கள்ல கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள்ல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், மீட்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்ற தகவல்களை எல்லாம் சர்வதேச செய்தி நிறுவனங்கள் வழங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து ஆப்கானுடைய பல பகுதிகள் நிலநடுக்கத்தால் அடுத்தடுத்து பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையிலே இந்த ஆண்டு நேற்று இரவு சக்தி வாய்ந்த இரண்டு நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டதன் விளைவாகவே கடுமையான இடிபாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்கக்கூடியவர்களை மீட்கக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வந்தாலும் கூட இப்போது வரை ஐநூறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல்களை தான் செய்தி நிறுவனங்கள் வழங்கி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.